இன்னைக்கு நாம இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், அப்புறம் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இவங்க மாஸ்கோ போக போறதா வர்ற செய்திகளை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். குறிப்பா இப்போ அமெரிக்கா பக்கம் இருந்து சில விமர்சனங்கள் எல்லாம் வருதுல்ல, அந்த சூழல்ல இந்த பயணத்துக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம்.
இந்த டைமிங் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லணும். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் கேம்ப்ல இருந்து உக்ரைன் போர் பத்தி, இந்தியா ரஷ்யா கிட்ட என்ன வாங்குறத பத்திலாம் சில கருத்துக்கள் வந்திருக்கு.
அந்த டைமிங் தான் இதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குது. தோவல், ஜெய்சங்கர் ரெண்டு பேருமே மாஸ்கோ போறதே ஒரு பெரிய விஷயம் தான். இது வந்து அமெரிக்காவுக்கு இந்தியா ஒரு தெளிவான மெசேஜ் அனுப்ப விரும்புதுன்னு அந்த காணொளி சொல்லுது இல்லையா? அதாவது சில பிரஷர்க்கெல்லாம் நாங்க பணிய மாட்டோங்கிற மாதிரி.
சரியான பாயிண்ட். ஸ்டீஃபன் மில்லர் மாதிரி ஆட்கள், அவங்க ட்ரம்ப்போட முன்னாள் ஆலோசகர், அவங்க இப்ப நேரடியாவே சில சில கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க.
அந்த ஸ்டீஃபன் மில்லர் என்ன சொன்னார்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட என்ன வாங்கி அந்த போருக்கு ஃபண்ட் பண்ணுதுன்னு சொன்னதா சொல்றாங்களே.
ஆமா, அப்படி ஒரு குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்ல, குடியேற்ற கொள்கையில இந்தியா ஏமாத்துது, அதாவது சீட் பண்ணுதுன்னு, அப்புறம் அமெரிக்காவோட பெரிய பார்ட்னர் மாதிரி காட்டிக்கிட்டாலும் உண்மையில அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ,
ஆனா இதுல ஒரு விஷயம் கவனிக்கணும். மில்லர் வந்து ட்ரம்ப்புக்கு நேரடியா அட்வைஸ் கொடுத்தவர் தான். அதனால அவர் பேச்சுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஆனாலும் இது இப்போதே பைடன் நிர்வாகத்தோட கருத்து இல்ல, இது ட்ரம்ப் வட்டாரத்தோட பார்வை.
சரி சரி.
ஆனா அதே சமயம் இப்ப இருக்கிற நிர்வாகத்திலையும் சிலர் முன்ன மாதிரி இந்தியாவுக்கு ஃப்ரெண்ட்லியா இல்லன்னு, அதுவும் இல்லாம நம்ம ஆட்கள் தானே கூகுள், மைக்ரோசாஃப்ட் மாதிரி பெரிய கம்பெனிகளை நடத்துறாங்க, இது ஒரு முரண்பாடு இல்லையா?
சரி, இந்த மாதிரி வெளி அழுத்தங்கள் இருக்கும்போது நம்ம பிரதமர் மோடி மேக் இன் இந்தியா பொருட்களை வாங்கணும்னு சொல்றாரு.
அது எந்த அளவுக்கு களத்துல நடக்கும்னு தெரியலன்னு சொல்றாங்க. இதுக்கும் அந்த வெளி அழுத்தங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? ஒரு பதிலடி மாதிரி
இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் வச்சு இந்தியா அமெரிக்கா உறவுல விரிசல் விழுந்துருச்சுன்னு சிலர் நினைக்கலாம்.
ஆமா, அந்த மாதிரி பேச்சு அடிபடுது.
ஆனா அடிப்படை உறவு, அந்த ஃபவுண்டேஷன் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு.
ட்ரம்ப் தரப்பு இந்த ஒரு ப்ரெஷர் கூட ஒரு ட்ரேட் டீல், அதாவது வர்த்தக ஒப்பந்தத்துக்காக பேரம் பேசுற ஒரு யுக்தியா இருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு.
அப்போ இந்த உறவுல சிக்கலுன்னு வர செய்திகள்லாம்
நிறைய ஃபேக் நியூஸ் இருக்குன்னு அந்த காணொலி எச்சரிக்குது. ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஜெய்சங்கர் சொல்லாதத சொன்ன மாதிரி போடுறது, அப்புறம் இந்தியா வந்து அமெரிக்க பொருட்கள் எல்லாம் மறுபரிசீலனை செய்ய ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்றது, இந்த மாதிரி வதந்திகள்
அதெல்லாம் சுத்த பொய்ன்னு சொல்றாங்க.
அப்போ சரிபார்க்கப்பட்ட தகவலை தான் நம்பணும்.
கண்டிப்பா.
சரி, இந்த விமர்சனங்கள் வதந்திகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த மாஸ்கோ பயணத்துக்கு உண்மையான காரணம் என்னவா இருக்கும்னு யூகிக்கிறாங்க.
இதுவரைக்கும் யூகங்கள் தான் அதிகம். முக்கியமா ரெண்டு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசப்படலாம்னு சொல்றாங்க.
பாதுகாப்பா? என்ன மாதிரி?
ஒன்னு வந்து இன்னும் கொஞ்சம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ஏவுகணை பாதுகாப்பு சிஸ்டம் இருக்குல்ல ரஷ்யாவோடது.
அத வாங்குறது பத்தி.
இன்னொன்னு வந்து ரஷ்யாவோட அடுத்த generation fighter jet S U fifty seven, அதை வாங்கலாமான்னு யோசிக்கிறது, அதை பத்தி விசாரிக்கிறது. ஆனா முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது இந்தியா, ரஷ்யா, சைனா அந்த மூணு நாட்டு குரூப்பை மறுபடியும் ஆக்டிவேட் பண்றதுதான் முக்கிய நோக்கம்னு சொல்றாங்க இல்லையா? அது உறுதிப்படுத்தப்படலைன்னு தெளிவா சொல்றாங்க.
சரி, அப்போ அது மெயின் ரீசன் இல்ல.
பாதுகாப்பு ஒப்பந்தங்களா இருக்கலாம்.
இருக்கலாம்னு யூகிக்கிறாங்க, அவ்வளவுதான். பயணம் முடிஞ்சு அதிகாரப்பூர்வமா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். அது வரைக்கும் ஆமா, பரபரப்பு செய்திகளை நம்பாம நிஜமான சரிபார்க்கப்பட்ட நியூஸ் வந்ததும் சொல்றோம்னு.
வெயிட் பண்ணணும். அப்போ நாம இன்னைக்கு பார்த்தத சுருக்கமா சொன்னா, அமெரிக்கா தரப்புல இருந்து, குறிப்பா ட்ரம்ப் வட்டாரத்துல இருந்து சில விமர்சனங்கள் வர்ற நேரத்துல இந்த ரஷ்ய பயணம் நடக்குது. இதுக்கே ஒரு குறியீட்டு முக்கியத்துவம் இருக்கு. ஆனா சில பதட்டங்கள், போலி செய்திகள் பரவினாலும் இந்தியா அமெரிக்கா அடிப்படை உறவு இன்னும் வலுவா இருக்கணும். இந்த பயணத்துக்கு பின்னால பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் இருக்கலாம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இப்படி ஒரு பக்கம் சிக்கலான ராஜதந்திர நகர்வுகள், இன்னொரு பக்கம் வர்த்தக ஒப்பந்தம், என்ன வாங்குறதுன்னு பொருளாதார அழுத்தங்கள், உள்நாட்டுல மேக் இன் இந்தியா மாதிரி முன்னுரிமைகள், இது எல்லாத்துக்கும் நடுவுல இந்தியா மாதிரி ஒரு நாடு எப்படி தன்னை சுத்தி இருக்கிற பெரிய வல்லரசுகளோட உறவை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு அதே சமயத்துல தன்னோட ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி, அதாவது சுதந்திரமா முடிவெடுக்கிற திறனை எப்படி தக்க வச்சுக்க முடியும்? இதை நாம தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு பெரிய கேள்வி இல்லையா?